ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளி வந்திருக்குது. அது வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் மட்டும் சார்ந்ததல்ல. என்ன அப்படின்னா, நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலிருந்து கொடுத்துருக்குறாங்க. முந்நூறு சதுர மீட்டர், அதாவது முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே கட்டுற பதினாலு மீட்டர் உயரம் இருக்கிற வணிக கட்டிடங்களுக்கு வந்து கட்டிட நிறைவு சான்றிதழ், அதாவது பணி முடிஞ்சிருச்சு அப்படின்ற சான்றிதழ் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வணிக மின் இணைப்புக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா வந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வந்து மஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டிலிருந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. அந்த விலக்கு தான் முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே கட்டுற பதினாலு மீட்டர் உயரமுள்ள வணிக மின் இணைப்புகளுக்கு வந்து நீங்கள் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பில்டிங் முடித்த உடனேயே மின் இணைப்புக்கு விண்ணப்பிச்சு உடனே நீங்கள் மின் இணைப்பு வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து நகராட்சி அலுவலகங்களில் வந்து கட்டிட நிறைவு சான்றிதழ் வாங்கி தரணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இதுதான் புதுசாக வந்திருக்கிற தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இருக்கிற ஒரு சின்ன அப்டேட்டு. ஸோ இதை தான் வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சது. ப்ளஸ் வந்து இது வந்து ஏற்கனவே நிறைய வடிவங்களில் ஒவ்வொரு மாநகராட்சியிலையோ ஒவ்வொரு நகராட்சியிலையும் அந்தந்த கலெக்டர் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ வந்து மொத்தமாக மானிய கோரிக்கை வந்து நடந்தது இல்லைங்களா தமிழ்நாடு சட்டசபையில், அதில் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நியூஸ் தான் வந்து நகர் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் மூலியமாக மின்சார வாரியத்திற்கும் அறிவுறுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த செய்தியை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இதை பற்றி சந்தேகம் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கீழே உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. உங்களான கேள்விகளுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதில் தர முயற்சிக்கிறேன். என்னுடைய ரொம்ப பிஸியான நேரத்திலும் வீடியோ உங்களுக்காக தொடர்ந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கிறேன். உங்கள் வேல்யூபிள் டைம்ஸ் நம்ம வீடியோவில் கொடுக்கறதுக்கும் நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். நன்றி நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you.